நாம சித்தராக மாற வேண்டும் என்றால், ஜீவ சமாதி அடைய வேண்டும் என்றால், இதுக்கு பெரிய ட்ரைனிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது. புரிதல் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங். எப்பொழுது உங்களுக்கு யாரு மேலையும் கோபம் இல்லையோ, எந்த ஆசையும் இல்லையோ, இந்த பிறவி போதும் என்ற எண்ணம், புரிதல் அந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா உயிர் பிரியும் பொழுது விந்து வெளியாகாது, உடல் விரைத்து போகாது. இப்ப நானே இருக்கிறேன்னா, நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் ஜீரோ கர்மான்னு. எனக்கே எப்ப தெரியும்னா, நான் செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அதை நான் பார்க்க முடியாது. நான் செத்துட்டேன்னா அதுக்கப்புறம் பார்க்கணும். நான் செத்து நானும் இறச்சி போயிட்டேன்னு என்ன அர்த்தம்? மறுபடியும் பிறக்க போறேன்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. நான் நினைச்சிட்டு இருக்கேன், நமக்கு எந்த ஒரு கர்மாவும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஒருவேளை ஆள் மனசுல இருக்கலாம். அது இன்னும் நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ உண்மையிலேயே ஒருவர் ஜீவசமாதி அடைகிறார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இறந்த பிறகுதான் கண்டுபிடிக்க முடியும். இறந்த பிறகு உடல் பிளெக்சிபிளா இருந்தால், விந்து வெளியாகவில்லை என்றால் மட்டுமே அவருக்கு ஜீவசமாதி என்று நாம் முத்திரை குத்த முடியும். எனவே கண்டிப்பாக மறுபிறவி என்று இருக்கிறது. ஏங்க, எல்லாம் வந்து ஒரு 6 வயசு குழந்தைங்க சூப்பர் சிங்கர்ல வந்து சுருதி சுத்தமா பாடுதுங்க. அது எப்படிங்க உடனே 6 வயசுல அந்த திறமை வரும்? முற்பிறவியில் இருக்கிற அந்த கேரி ஃபார்வேர்டு ஆனா மட்டும்தான் வரும். ஒருவேளை அந்த குழந்தை வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்திருக்கலாம், பாட்டு பிராக்டிஸ் பண்ணியிருக்கலாம், நல்லா பாடி இருக்கலாம். கணவர் வந்து அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம ஏய் பேசாம இரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவங்க மனசுல ஒரு நல்ல பாடகி ஆகணும்னு ஆசையோட செத்து இருக்கலாம். டக்குன்னு பிறந்து வந்து ஆறே வருஷத்துல பாடியிருக்கலாம். சிந்தியுங்கள். இப்போ குழந்தை ரூபத்தில் நிறைய டேலண்டான பர்சன்லாம் பார்க்குறோம் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பழைய முற்பிறவியுடைய அந்த கேரி ஃபார்வேர்ட் ஆகிறது தான். எனவே கண்டிப்பாக மறுபிறவி இருக்கு என்று நம்புகிறேன்.